Hi friends, welcome to Valparaisamayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பள குழம்பு ரொம்ப சுவையாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்பள குழம்பு வைக்கிறதுக்கு இந்த அப்பளம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ தான் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்ப சைவ குடல் குழம்புன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா குழம்பு அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக பிரமாதமாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்காக பல்லாரி வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மூன்று தக்காளி இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு பல் ஒரு எட்டு பல் வந்து உரித்து வச்சுருக்கேன் மீடியம் சைஸில். இப்போது இதுக்கு தேவையான மசாலா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு சில் தேங்காவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன், பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன், வெங்காயம் ஒரு எட்டு வெங்காயம். இதை நாம் மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து பொரிய விடலாம். இந்த மாதிரி நாம் குழம்பு வச்சு கொடுக்கும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால குழந்தைங்களும் பெரியவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். இப்போது மூன்று வரமிளகாய் வாசனைக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக சிறிது கருவேப்பிலை சேர்த்துடலாம். எப்பயும் ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வச்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக எல்லோருமே வந்து நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ தாளிதம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்ததாக நாம் உரித்து வச்சுருக்கிறதான பூண்டு பற்களை சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். அந்த எண்ணெயிலே பூண்டு பல் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நமக்கு வதங்கி வந்தால் போதும். அடுத்ததாக நாம் கட் பண்ணி வச்சுருக்கிறதான வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். பல்லாரி வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ வெங்காயமும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். கண்ணாடி பதம் வரைக்கும் நம்ம வதக்குனா போதும். அதிகமாக வந்து வதங்கி வரணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போது இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நான் கல் உப்பு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு மசாலா பொடி நம்ம வீட்டில் நார்மலாக புளிக்குழம்புக்கு அரைச்சி வச்சுருக்கோம். அந்த மசாலா தூள் தான் சேர்க்க போகிறோம். நீங்கள் நார்மலாக வைக்கிற புளிக்குழம்பு எல்லா வகைக்கும் சேர்க்குறதான மசாலா தூளே சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக நாம் கட் பண்ணி வச்சுருக்கிறதான தக்காளியும் சேர்த்துடலாம். தக்காளியும் சேர்த்து தக்காளி வந்து நல்லா வேகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக வதக்கி விடுவோம். ஹீட்டை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நம்ம வேக விடுவோம். கால் ஸ்பூன் அளவு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து பண்ணும்போது நமக்கு டக்குன்னு ஜீரணமாயிரும், நல்லா வாசனையாகவும் இருக்கும்.
இப்போ பெருங்காயத்தூளை போட்டு நல்லா நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. தக்காளி வேகக்கூடிய டைம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு வெந்து வந்துடும். இப்போ மூணு நிமிஷம் ஆயிருக்கு. இனி கொஞ்சம் வேகணும். நல்லா வெந்து மசிஞ்சிருச்சு அப்படின்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இப்போ தக்காளி வெந்து வந்துருச்சு. இதில் நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். காரத்திற்கு நான் தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நாம் சேர்த்ததான இந்த மசாலா தூள் அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கி வரும்படியாக நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மசாலா தூளும் இந்த தக்காளி வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகி கலந்து வந்துருச்சு. இந்த டைம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிறதான மசாலாவையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அப்பள குழம்பு அப்படிங்கிறதுனால தண்ணி எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கலாம். அப்பளம் அப்படிங்கிறதுனால நம்ம குழம்புல சேர்த்ததுக்கப்புறமா அந்த தண்ணியை அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். அதனால் நம்ம கொஞ்சம் கட்டியாக வச்சிட்டோம் அப்படின்னா அப்பளம் சேர்க்கும்போது இன்னுமே நமக்கு கூட்டு மாதிரி ரொம்ப கட்டியாயிரும். அதனால் ஓரளவுக்கு நம்ம தண்ணியை பார்த்து கொஞ்சம் எக்ஸஸாக சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். நான் அரைச்ச மசாலாவையும் சேர்த்து அதுக்கப்புறமா இருநூறு எம்எல் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பெல்லாம் நம்ம செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கொஞ்சம் தண்ணி பதமாக இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது கொதித்து வரும்போது வற்றும். அதனால் இன்னும் கொஞ்சம் ஒரு ஐம்பது எம்எல் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு நல்லா கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்கு இடையில நம்ம அப்பளத்தை பொரிச்சிடலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இந்த மாதிரி நாம் எடுத்து வச்சுருக்கிறதான அப்பளத்தை எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துடலாம். நீங்கள் எண்ணெய் அதிகமாக ஊற்றி ஒரு நாலு நாலு அப்பளமாக கூட பொரித்து எடுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் அளவான எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி எல்லாத்தையுமே சேர்த்து பொரித்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் ஹீட்டை குறைச்சே வச்சு பொரித்தோம் அப்படின்னா நமக்கு எல்லா அப்பளமுமே ஈவனாக பொரிஞ்சு வந்துடும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம எடுத்து வச்சுருக்கிற அப்பளத்தை எல்லாத்தையுமே பொரித்து எடுத்தாச்சு. அடுத்ததாக வாங்க குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ அரைச்சதான மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் குழம்பு நல்லா வாசனையாக இருக்குது. நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்ததாக நாம் எடுத்து வச்சுருக்கிறதான அப்பளத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அந்த குழம்புல எல்லாமே நல்லா மூழ்கும்படியாக கரண்டி வச்சு லேசாக அப்படி கலந்து விடலாம். அப்பளம் சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நமக்கு குழம்பு ரெடி ஆயிரும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கலந்து விடுங்க. அப்போ தான் நமக்கு குழம்பு அடிப்பிடிக்காமல் இருக்கும். இப்போ மசாலாவோடு சேர்த்து அப்பளம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இந்த மாதிரி நீங்களும் ஒரு முறை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு, நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு அப்பள குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
சிறிது மல்லி இலை தூவி குழம்ப நம்ம எடுத்து சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட Valparaisamayalுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.